கள்ள மார்க்கெட்டு வியாபாரி கைது. கள்ள மார்க்கெட்டில் சிமெண்ட் மூட்டையை விற்ற நல்ல தம்பியா பிள்ளைக்கு 4000 ரூபாய் அபராதமும் 6 மாத கடுங்காவல். அட பெருமாளே, அன்னைக்கு இந்த காளிப்பைய நம்மளை காட்டி கொடுத்திருந்தான்னா நமக்கு இதே கதிதானே. என்னமோ தப்பிச்சோம். காளி, வாடா வா வா காளி, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்ன காளி காளி, என்ன சமாச்சாரம்?
சரியா
நான் உன்னை பத்தி ஒண்ணும் தப்பா சொல்லலையே. உன் அண்ணன் கிட்ட தங்கமானவன் நல்லவன் தான் சொன்னேன். அவர் ஏதாவது போய் சொல்லியிருப்பார்.
செட்டியார், நான் வந்த சமாச்சாரம்
தெரியும் தெரியும், நான் சொல்றதை நம்பு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த காளி கோயிலுக்கு வா, இந்த கட்ட வேட்டியை போட்டு தாண்டிடுறேன்.
எனக்கு உன்கிட்ட ஒரு வேலை வேணும்.
என்ன உனக்கு?
உழைச்சி சாப்பிடறதா இனிமே தீர்மானம் பண்ணிட்டேன். என்ன சொல்ற?
அப்பா அப்பா அப்பா, ஏ காளி, வேலை வேணுமா? வேலை கேட்கிற லட்சணம் ஆயிடுச்சு. உனக்கு வேலை கொடுக்கறதுக்கு இங்க என்னடா இருக்கு வேலை? கரடி பள்ளிக்கூடமா குஸ்தி போடுறதுக்கு? ஆளை பாரு, வேலை கேட்க வந்துட்டான். நீ ரவுடி பையன், நான் கௌரவமான வியாபாரி. வேலை மேல ஒண்ணு இல்லப்பா. என்ன முறைக்கிற? என்ன பக்கத்துல வர்ற?
வேலை இல்லையா?
ஆபத்து ஆபத்து, என்ன ஆபத்து? யாரு யாருக்கு உன்னால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு மாநாடு கூட்டி வர அமாவாசை அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா வந்து உன் கழுத்தை அறுத்துற போறாங்க. அதனால உடனடியா நீ ஒரு பாடி கார்டு தேடிக்க. காளிமுத்துவை பார், அவனுக்கு பாடி இருக்கு, அவனுக்கு காடா போட்டுக்க. இன்னும் ஊ கொட்டுற நான் கதையா சொல்றேன். அவனுக்கு வேலையை கொடுக்குறேன், அப்புறம் நான் உனக்காக எள்ளும் தண்ணியோட ரெடியா இருக்கணும். எது வேண்டும்? எள்ளும் தண்ணியுமா இல்லை காளிமுத்துவன் வேலையா?
எள்ளும் தண்ணி எனக்கு வேண்டாம், நீ சும்மா இரு, நான் கவனிக்கிறேன். டே காளி, இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்ன என்னையா
உனக்கு வேலை கொடுத்துருக்கேன், சம்பளம் 50 ரூபா. நயா பைசா.
என்ன முட்டை இங்க வா, 100 ரூபாய் சம்பளம் போட்டு கொடுங்க.
மிட்டாய் 100 ரூபாய் நீ பேசாம இரு. 50 ரூபாய் சம்பளம்.
நீ எவ்வளவு சம்பளம் முடியா? வேலை என்ன?
வேலை ஒண்ணும் இல்லப்பா, காலையில கோழி கூவுறதுக்கு முன்னால ஏந்திரிக்கணும், தோட்டம் பூரா தண்ணி பாய்ச்சணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே, விடு.
காளி, அத்தோட இந்த கடைக்கு வேண்டிய சாமான்களை எல்லாம் வாங்கி போட்டணும், வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகளையும் வாங்கி போட்டணும்.
என்ன
அப்புறம் ஒரு 200 மூட்டை நெல்லை வண்டியில ஏத்தி நீயே இழுத்துக்கிட்டு போய் சோளம் வந்தால அரிசி அரைச்சு கொண்டாந்து போட்ட வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே, விடு.
ஆமா முத்து, அத்தோட நம்ம புது வீட்டுக்கு காலவாயலுக்கு போய் விளையாட்டா ஒரு 20 வண்டி செங்கல் அடிச்சிடணும்.
என்ன?
அப்புறம் நான் இந்த வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு 1 மணி 2 மணி ஆகும். தூங்கின பிற்பாடு ஒரு 2 மணி நேரம் உடம்ப பிடிக்கணும்.
சரி,
அப்புறம் நான் முழிக்கிற வரைக்கும் ஒரு 4 4:30 வரைக்கும் நீ முழிச்சிருந்து எனக்கு பாடி கார்டா இருக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே, விடு.
ஆமா காளிமுத்து,
ஐயா போதும், காலி விட்டு ஓடிட போறாரு.
ஏன் என்னடா விஷயம்?
ஓடா பின்ன நிக்கவா செய்வாங்க? இப்படியா வேலை சொல்றது?
எப்படி வேலை செஞ்சாங்க?
சித்தப்பா, உங்களுக்கு லேபர் ஆக்ட் தெரியாது. தொழிலாளி 8 மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டான்.
அதெல்லாம் பட்டணத்துல, இங்க என்ன
பட்டிக்காரனா அதுக்காக 24 மணி நேரமா ஒருத்தர் வேலை செய்வாங்க. கோழி கூப்பிடும் போது எந்திரிக்கணுங்கிறீங்க, எல்லா வேலையும் செஞ்சு அதே கோழி இந்த ஆளே எழுப்பி கூ ஒண்ணுங்கிறீங்க. இருப்பாங்களா? சரி சரி, ஆள் ஓரத்துக்கு முன்னால ஒரு 50 ரூபாய் முன்மணத்தை கொடுத்து ஆளை புடிச்சு வைங்க.
ஐயோ ஐயோ ஏறு ஏறு.
ஐயோ என்ன கொடுங்க, என்ன சரியாதான் இருக்கான்.
அட்வான்ஸா?
ஆமா, அட்வான்ஸ்.
அட்வான்ஸ். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
அதெல்லாம் புடிங்க கொடுத்துட்டாங்க. சந்தோஷம் தானே?
தம்பி, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, ரொம்ப நன்றி.
1000 யானை பலம் கொண்ட அந்த ராட்சசியான தாடகையானவள் வானத்துக்கும் பூமிக்குமாக நின்று கர்ஜித்துக் கொண்டிருந்தாள். கேளண்டி, எதிர் சந்திர சூரியர்களைப் போல் ராம லட்சுமணர் நின்று அவள் மேல் அம்புமாறி பொழிந்து கொண்டிருந்தார்கள். கடைசியில் ராமர் போட்ட பாணம் தாடகையின் உடலை இரண்டாக பிளக்க அவளும் தரையில் மலை போல் சாய்ந்தாள்.
உன் சொந்தக்காரவங்க யாராவது செத்து போயிட்டாங்களா?
பாச்சாடி, என்ன ராட்சசின்னு சொல்லாம சொல்றான். இந்த இடத்த படிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் என் தம்பி செத்து போனான்.
ஐயோ பாவம், நீ ஜாக்கிரதை.
அதை நினைச்சு நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
அத்தே, அண்ணனுக்கு அடுத்தவங்க வருத்தம் தெரியறதே இல்லை. நீங்க நல்லா அழுவுங்க அத்தே.
அழுது தொலைங்கத்த.
காளி, என்னடா இதெல்லாம்?
காளியப்பரு செட்டியார் கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டாரு.
அப்படியா?
செட்டியார் கொடுத்த முன்பணத்துலதான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு போய் உங்க சின்னாய்க்கு அவிச்சு கொண்டு போ.
மீனாட்சி, இவன் சொல்றத நம்பாத. செட்டியாராவது இவனை வேலை வச்சுக்கிறதாவது. அவரை அடிச்சு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கான்.
உங்க பரம்பரை புத்தி ஒன்ன விட்டு எங்க போகும்? செட்டியார் கொள்ளை அடிக்கல, உன்னதான் சமஸ்தியா ஒரு நாளைக்கு நான் கொள்ளை அடிக்க போறேன்.
ஐயோ சாமி பொட்டி.
ஆமா, சாமி சாமி பொட்டி. ஓஹோ, அப்படின்னா பொட்டியில சாமி இல்ல போல இருக்கு, பணம் தான் இருக்கா?
காளி,
பேசிக்கிறேம்மா ஒரு நாளைக்கு அந்த சாமி கிட்டே நான் பேசிக்கிறேன்.
டே காளி, உண்மையை சொல்லு, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
ஐயோ ஐயோ, நீ உங்க சின்ன மாமா தானே இருப்ப. நீ என்ன மோகனாதான் வளர்த்த, திருடமாவா வளர்த்திருக்க. ஆமான்னு சொல்லி நான் திருடனாவே நடந்துக்கிறேன்.
காளி, கோச்சுக்காது, உன் மேல உள்ள பாசம்தான். இதெல்லாம் பார்த்த உடனே நீ எங்க தப்பு பண்ணிட்டியோ பயந்துட்ட. என்ன மன்னிச்சுடுற.
ஆஹா ஆயா, உனக்கிட்ட இந்த மன்னிப்பு எங்க இருந்துதான் வருதோ? பேசுறதெல்லாம் பேசிட்டு. இந்த 50 ரூபா அட்வான்ஸ் செட்டியார், 10 ரூபா செலவு தொழிலாளிக்கு தானம் நிதி, 10 ரூபா அந்த சாமானம் எல்லாம், பாக்கி 30. 10 என்கிட்ட கொடு, பாப்பா தூக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு வரேன். இந்தா உங்க சின்னம்மாவை சமையல் கட்டு தூக்கிட்டு போ.
போக்கிரி பையனு.
பாப்பா சந்தைக்கு போ. எங்க போனாலும் பாப்பா பாப்பா கூப்பிட்டா எல்லாம் தெரியும். பாப்பா வா சந்தைக்கு போலாம். உனக்கு பிடித்தமான கடலை உருண்டை, வளையல், ரிப்பன் எல்லாம் வாங்கி கொடுக்கறவா.
ஜெயா, நான் உங்களோட வரமாட்டேன்னு சொல்லுமா.
டேய், புது சனிதமா? அங்க என்னடானா அந்த பெரிய பூசணிக்கு அண்ணிக்கிட்ட வச்சு வைக்குது, இங்க என்னடானா சின்ன பூசணிக்கா குழந்தைகிட்ட வச்சு வைக்கிறா. நீ வர்றியா என்ன இப்போ?
ஜெயா, எங்க சின்னம்மாவை திட்டினா நான் உங்களோட பேச மாட்டேன்னு சொல்லுமா? சித்தப்பா, நீ சின்னம்மாவை திட்டினா உன் கூட டூ டூ டூ. ஜெயா, சின்னம்மாவையும் கூட்டிட்டு போனாதான் நான் வருவேன்னு சொல்லு. ஐயா, ஏன் நான் டூ விட்டேன்? நீயே சொல்லு.
வா, ஒழுங்கா வர்றியா இல்லையா? வா பாப்பா, வா நக்க,
போகாத ஜெயா, போகாத.
என்னடா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு குழந்தை கை பிச்சிடாதீங்க.
வா.
அக்கா, நான் இந்த ஊர் சந்தைய பார்த்ததே இல்லை, என்னை கூட்டிட்டு போக சொல்லுங்க அக்கா.
வந்துரும் போல இருக்க.
அவ இந்த ஊருக்கு புதுசி, கூட்டிட்டு போயண்டா.
தெரியுமா எனக்கு நீ சொல்லுவேன்ட்டு. பொம்பளைக்கு பின்னால சுத்துறவன் சம்சாரி, அடியன் வீர பிரம்மச்சாரி, கூட்டிட்டு போக முடியாது.
அப்பா பிரம்மச்சாரி, உன்னை பெத்தவ சம்சாரி, உன்னை வளர்த்தவ சம்சாரி, நீ கும்பிடுற அனுமாரு அவரோட குருநாதரே பெரிய சம்சாரி. இப்ப நீ மரியாதையா கூட்டிட்டு போறியா இல்லையா?
கூட்டிட்டு போய் தொலைக்கிறேன், கோவம் வந்துட போகுது. சரி சரி, போயிட்டு திரும்பி வந்தோடனே குளிச்சு விட்டு ஒரு நாள் விரதம் இருந்து தப்பு காணிக்கு கட்டிட்டா குருநாத மனசெல்லாம் ஆறி போயிடும். கூட்டிட்டு போயிட்டோம்.
போடா, அவன்கிட்ட அனாவசியமா வம்பிழுக்காத, கோவிச்சுக்கோ.
குழந்தைக்கு போட்டாச்சு, உங்க சம்சாரத்துக்கு வளையல் போடலீங்களா?
யார் யார் சம்சாரம்? பார்த்தவங்க சம்சாரம். இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா ஜாக்கிரதை. ஆமா
ஓ, உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா? முகத்துல கல்யாண கடை வந்தாச்சு. கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் நடந்தாகணும்.
இந்த வேலையை விட்டுட்டு எங்க மரத்தடிக்கு போ, ஜோசியர் சொல்லலாம்.
இது என்ன?
இதுவா? இது லாக்கெட்டுமா? அப்படின்னா இந்த மாதிரி ஆம்பளைங்க இந்த மாதிரி பொண்ணோட படத்தை இதுக்குள்ள வச்சு கழுத்துல கட்டிக்கலாம்.
சிரிக்காத, தெரியுது. ஏயா, நீ வியாபாரம் பண்ண வந்தியா, காதலு கத்திரிக்கான்னு பிரச்சாரம் பண்ண வந்தியா?
கோச்சுக்காதீங்கய்யா, இதுக்குள்ள சாமி படம் கூட வச்சுக்கலாம்.
சாமி படம் கூட வச்சுக்கலாம். கொடு எம்புட்டு.
எட்டனா. ஜெகமெங்கும் புகழ்பெற்ற புல்புல் தாரா வருகிறான் வருகிறான், பராக் பராக். வணக்கம் பெரியவர்களே.
ரசிகர்களே, கண் படைத்த அனைவரும் கண்டு களிக்க வேண்டிய அற்புதமான ஒரு காட்சி இது. அறிவுள்ள மனிதர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு இந்த பொம்மை ஆணித்தரமாக பதில் கூறும். கேளுங்கள், கேளுங்கள்.
என் பொம்மை, உன் பேர் என்ன?
என் பேரு குல்குல் தாரா.
நீ என்ன சாப்பிடுவ?
நான் பிறந்ததுல இருந்து கட்னி தான். என்னை காட்டி சங்காதிச்சு எல்லா காசையும் இந்த சோங்கேரி தான் வாயில போட்டுக்கிறான்.
ஏ புல்புல், என் மானத்தை வாங்காத.
ஏ புல்புல், உனக்கு விடுக்கதை தெரியுமா?
விடுகதையா? ஓ, ஓடு போடு.
தண்ணியில கிடப்பு சளி பிடிக்காது, தாளம் போட்டு பாடுவோம் இருக்காது.
அதுவா நாக்கு.
ஏ புல்புல் தாரா, பெண்ணை தேடி போன பிரம்மச்சாரி யாரு?
என்ன தேடி கொண்டுங்கிறங்காச்சாரியா? அனுமாரு.
என் புல்புல் தாரா, கொட்டு முழக்கத்தோட ஆரம்பமாகிற குஸ்தி எது?
இது தெரியாதா? கல்யாணம்.
அடி சக்க, நீ நம்மாளு. என் ஸ்டைலு கேட்டுக்கிட்டியா? கல்யாணங்கிறது குஸ்தி தானா?
மாப்பிள, இப்போ நீயும் இந்த பொண்ணும் சேர்ந்து நில்லுங்க, ஒரு அதிசயம் நடக்கும்.
உனக்காக நிக்கிறேன் இப்போ.
ரெண்டு பேரும் கை கோத்துக்குங்க.
அதெல்லாம் என்ன வேலை?
சும்மா விளையாட்டுக்கு தானே.
சிவமந்திர காளி, கல்கத்தா வாலி. சிக்கா கைய தரங்க.
குழந்தை
தரணியில திறந்த குழந்தை இது. தரணியோட குழந்தைய ஒரு குழந்தை வச்சுட்டு போங்க.
கல்யாண ஊர்வலம் பாரு, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு, கண்ணும் கண்ணும் பின்னலை பாரு, காரணம் நீயே சொல்லு. கல்யாண ஊர்வலம் பாரு, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு, கண்ணும் கண்ணும் பின்னலை பாரு, காரணம் நீயே சொல்லு. கனிவாக பாக்குது கண்ணு, கன்னத்தை கிள்ளுது ஒண்ணு. கனிவாக பாக்குது கண்ணு, கன்னத்தை கிள்ளுது ஒண்ணு. காற்றுக்கும் பாதை விடாமல் விளையாட சொல்லுது. இங்கே ஓர் மங்கையும் உண்டு, எண்ணத்தில் ஆசையும் உண்டு. இங்கே ஓர் மங்கையும் உண்டு, எண்ணத்தில் ஆசையும் உண்டு. இன்னும் உன் எண்ணம் எங்கே செல்லுது? கல்யாண ஊர்வலம் பாரு, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு, கண்ணும் கண்ணும் பின்னலை பாரு, காரணம் நீயே சொல்லு. அனுமானை கேட்டது போதும், தனியாக வாழ்ந்தது போதும். அனுமானை கேட்டது போதும், தனியாக வாழ்ந்தது போதும். கல்யாண ராமன் கேளு கதையாக சொல்லுவான். ஆசைக்கு எல்லையும் இல்லை, காதலிலே பாவம் இல்லை. ஆசைக்கு எல்லையும் இல்லை, காதலிலே பாவம் இல்லை. அஞ்சும் உன் நெஞ்சம் எங்கே செல்லுது? கல்யாண ஊர்வலம் பாரு, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு, கண்ணும் கண்ணும் பின்னலை பாரு, காரணம் நீயே சொல்லு.
என்னம்மா?
சித்தப்பா சின்னம்மாவை அடிச்சு கொன்னுடுச்சு.
ஐயோ, வந்துட்டா. இப்பதாம்மா எனக்கு உயிரே வந்தது. இதெல்லாம் என்னம்மா, என்ன நடந்தது?
என்ன நடக்கணும்? நீங்க உங்க புள்ள வளர்க்குற லட்சணம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயா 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 ஐயா, எந்த கொலைகார பையன் என் பொண்ணு அடிச்சு தண்ணியில் தூக்கி போட்டுக்கிறானே. ஐயா என்ன எவன்னு சொல்லு. இந்த பர்வதை யாருன்னு காமிச்சு போடுறேன். இதனால என் சொத்தே காலியானாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு கை பாத்துறேன். சொல்லுடி.
ஒண்ணு இல்லம்மா, நான் சந்தைக்கு போனேன்னா அங்கே
இல்ல இல்ல, என்ன நடந்தது?
நடந்தது பூரா எப்படிமா சொல்றது?
சும்மா சொல்லு, எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும்.
சந்தைக்கு போனேன்னா அங்கே ஒரு பெரிய சுழல் காத்து அடிச்சது, அதுல மாட்டிக்கிட்டு கீழே விழுந்துட்டேன். கண்ணு முழிச்சு பாக்குறேன், தண்ணி கூட கிடக்குறேன். உடனே அம்பாதுரை பர்வத்தம்னு உன் பேர் சொன்னேன். பத்திரமா கரைக்கு வந்து சேர்ந்துட்டேன். ஆமா, போறதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பு வறுத்து வச்சனா சாப்பிடல? அப்படியா? இப்ப போறோம்.
சீதா, சீதா, என் வயித்துல பாலை வாத்தேம்மா, நீ எங்கே அவனை காட்டி கொடுத்துடுவியோன்னு பயந்துட்டேன்.
பாவம், அவர் ரொம்ப நல்லவருக்கா. நான் தான் அவருக்கு கோபம் வரும்படியா நடந்துகிட்டேன். நீங்க வேணா பாருங்களேன், அவர் மனசு மாத்தல என் பேரு சீதா இல்லை.
சீதா, காளிமுத்து முரடு உருப்படாதவன் அப்படின்னு ஊரே சொல்லுது. நான் பாக்குற கண்ணால் அவனை பார்க்க வேறு யாரும் இல்லையே. அவன் குடியும் குடுத்தனமா வாழ முடியாமலே போயிடும்போது நான் இத்தனை நாளா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் துயரத்தை போக்க கடவுள் தான் உன்னை இங்க அனுப்பியிருக்காரு.
அக்கா, உங்க ஆசை மட்டும் இருந்தா எனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
என் தங்கையே இந்த வீட்டுக்கு மகாலட்சுமியா வர்றான்னா என்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. அந்த ராமர் தான் உனக்கு வெற்றி தேடி கொடுக்கணும்.
என்னடா இது வீடா? இது மனுஷன் இருக்கிற கூட இது தஞ்சை கலைக்கோயில் மாதிரி இருக்குது. மனுஷன் மண்ணை வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான். எனக்கு இருக்கிறான் ஒரு சித்தப்பன், இருக்கிற மண்ணெல்லாம் தலையில வச்சுட்டு கீழே கொட்ட மாட்டேங்கிறான் ஐயா. அப்பேற்பட்ட கஞ்சருக்கு இந்த மாதிரி ஒரு அப்பாவி சம்பாரிச்சு போடுறான் ஐயா. ஆகா, நான் எதை எடுப்பேன் எதை விடுவேன்?
யார் நீங்க?
ஆகா கலைஞரே, கொஞ்சம் அப்படி இல்லையா? அட இந்தாயா, கொண்டாயா, அற்புதமான கைய கொண்டாயா.
அட யாரு? என்னது?
ஆகா ஆகா ஐயா, இந்த ரெண்டு கையை வச்சு தானே மண்ணை போட்டு பேச பேசான்னு பேசஞ்ச காளி.
அறிவு வாய்யா வாய்யா, நான் உன்கிட்ட சொல்லல, அறிவுடை நம்பி செட்டியாரோட அண்ணம்மா பட்டணத்துல இருந்து படிச்சுட்டு வந்திருக்குன்னு. இதாவது செட்டியார்கிட்ட பணம், இங்க அறிவு, ரெண்டுக்கும் சதா டபின் தான் மோதல்.
தம்பி, நீங்க எவ்வளவு பெரிய வீட்டு புள்ள, என் கால்ல விழலாமா?
ஐயோ கலைஞரே, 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 நான் உங்க பெருமையை முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணுமோ செய்ததுக்குங்க. எங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு ஆண்ட அரசனுடைய அட்ரஸே இல்லாம போச்சுய்யா. அன்னைக்கே கட்டி வச்சான் தஞ்சையில கோவில், அன்னைக்கே வெட்டி வச்சான் மகாபலிபுரத்துல ஆனை. ஆனா இன்னைக்கும் வெளிநாட்டுல இருந்து என் உலகம் பூரா வந்து பாத்துட்டு போகுதுயா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த பிரம்மாவே வந்து, கலைஞரே கலைஞரே, நீ செஞ்சு வச்சிருக்கிறியா இந்த அழகான பொம்மைங்க, இதுல ஒரு செட்டை குடியா என் ஸ்வீட் ஹார்ட் சரஸ்வதிக்கு கொண்டு போய் பிரசன்ட் பண்ணுவோன்னு கேட்டாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையா. காளி, அவர்கிட்ட சொல்லு, முடிஞ்சா கஷ்டப்பட்டாவது என்ன மாதிரி ஒரு பொம்மையும் செஞ்சு இப்படி முன்னாடி வையா, அப்பதான் மத்த பொம்மையினுடைய அழகெல்லாம் எடுபடும்.
அறிவு கொட்டுது, அறிவு கொட்டுது.
பாருயா.
ஒத்த கால் இதை வச்சே உலகம் பூரா டிராவல் பண்ணிருக்கார். இன்டர்வியூ கார்டு இல்லாம இவர் இன்டர்நேஷனல் பிகர். எப்படி ஒரு காலால ஆடி தன்னுடைய டான்ஸ பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரோ அது மாதிரி உலகம் பூரா இவரை வித்துத்தாயா நாம நம்ம நாட்டினுடைய மானத்தையே பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கலைஞரே நீ வாழ்.
ஏன் தம்பி, உண்மையாவே இந்த சிலையெல்லாம் வெளிநாடு போகுதா?
போகுதா? இது எப்படி போகும்? பாவம் எங்க சித்தப்பெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறான். ஏங்காளி உங்க அண்ணன் இன்னும் பஸ்ஸே ஏறணும் இல்லையா?
உங்க சித்தப்பன் ஏற விட்டாதானே.
அது சரி, ஏற விட்டாதான் அவன் கூட்டு வெளிச்சமாயிடுமே. உன் குட்டை உடைக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன். என்ன அது அக்கறமா இருக்குது? இவ்வளவு பொம்மை என்னமோ தான் தான் செஞ்சதா சொல்லி உன் மாணிக்கம் கோமாணிக்கம் கோணம் போட்டு கீழே குத்து குத்துன்னு குத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. உண்மையான கலைஞர் பாவம் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்காரு பாருங்க. உங்க எல்லாம் போட்டோ எடுத்து நாளைக்கே பத்திரிகையில திருடர்கள் ஜாக்கிரதை கலை உலகில். திருடங்களுக்கு கீழே எங்க சித்தப்பன் போட்டோ வரும், கலைஞனுக்கு கீழே உங்க போட்டோ வரும். நாளைக்கே டாம் டாம் அடிக்கல என் பேரு பொதுநல தொண்டன் அறிவுடை நம்பி இல்ல.
அட போ தம்பி, விளம்பரத்தினால வயர் நிறைஞ்சிடுமா? என் தங்கச்சி சிவகாமி கல்யாணத்தை நடத்திடணும்னு 4 வருஷமா முயற்சி பண்றேன், 500 ரூபாய் கிடைக்கல. கலைஞனா கத்திரிக்காயா.
ஆஹா, என்னங்குது உங்களுக்கு கல்யாணத்துக்கு 500 ரூபாய் தானே தேவை? ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கும்போது அந்த கஞ்சனை வந்து பாருங்க, வாங்கி தர்றேன். முதல்ல போட்டோக்கு ஒரு போஸ்ட கொடுங்க.
ஐயோ, போட்டோல நின்னா ஆயுசு குறைஞ்சு போடுவா.
ஐயா கலைஞரே,
வேண்டாம்.
யோ அறிவு, நான் எங்க அண்ணியை பிடிச்சிட்டு வர்றேன், நீ எங்க அண்ணனை பிடிச்சிக்க. ரெண்டு பேரையும் ஒன்னா நிறுத்தி வச்சு ஒரு போட்டோ எடுக்காம உண்டாத.
பொம்மை கலைஞரே, பொம்மை கலைஞரே. சித்தப்பா 3 வேளை சோத்தையும் 4 வேளை டிஃபனையும் தலகாணியில பஞ்ச போட்டு அடைக்கிற மாதிரி அட அடன்னு அடைச்சு ஏழைங்க வயிற்றுல கொட்டிட்டு யமலோகத்துக்கு போறானே, இவெல்லாம் மனுஷனா? மத்தவங்களுக்கு நாட்டுக்கு என்ன செஞ்சான்? அதான் கேள்வி.
யார்கிட்ட வந்து கேட்கடா கேள்வி? இந்த ஊர்ல நான் என்ன பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுமா?
வெளியே சொல்ற மாதிரி இருக்கா?
படம் புடிச்சு காட்டுவேன்டா, படம் புடிச்சு காட்டுவேன். போன மாசம் நம்ம ஊரு கோயிலுக்கு ஒரு வாழைத்தண்டு லைட்டை போட்டு அதுல என் பேரை வேற எழுதி வச்சிருக்கேன்.
கிடைக்கிறதே கொஞ்சம் வெளிச்சம், அதுலயும் பேர் எழுதி மறைச்ச சார்.
மத்தியான சாப்பாடு வேணும், குழந்தைகளுக்கெல்லாம் போடணும் அப்படின்னு அரிசி கேட்டான் வந்து உடனே கொடுத்தேன்.
எவ்வளவு?
பட்டம் படியில ஒரு படி.
ஒரு படி அத்தனை பசங்களுக்கு.
ஆமா, எங்க அப்பா ஒரு சத்திரம் கட்டி வச்சிருந்தான்.
அப்ப அப்ப தானே.
அதுல காலி பசங்களும் பேய் பசங்களும் வந்து சதா படுத்து தூக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி,
அந்த பயலெல்லாம் அடிச்சு விரட்டி விட்டு ஜனங்க குடி இருக்கிறதுக்கு வசதியா வீட்டை கட்டி விட்டேன் வாடகைக்கு.
சும்மாவா?
இதை விட என்னடா செய்யணும்?
போதுமே.
விடுறா பின்ன.
இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிற இந்த ஊர்ல எந்த பயலாதுன்னு நினைக்கிறானா? நாளைக்கே நீ போயிட்டேன்னு வையே, இல்ல ஒரு 15 நாள் தள்ளி இரு சித்தப்பா. இந்த மண்ணாடி மங்கலத்துல மாணிக்கம் செட்டியார் அப்படின்னு ஒரு தர்ம பிரபு உண்மைதான்,
நான் தான் பின்னவன்.
அது மாதிரி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதனாலதான் உடனடியா உன் ஞாபகார்த்தமா ஒரு நினைவு சின்னம் ஏற்படுத்தணும்னு சொல்றேன்.
அடே அறிவு, இப்ப தாண்டா உனக்கு அறிவு சரியா வேலை செய்யுது. இப்போ என்ன என்ன செய்ய போற?
முச்சந்தில நிக்க வைக்க போற.
போயல ஏண்டா என்ன முச்சந்தியில நிறுத்துறதுக்கா உன்னை இவ்வளவு தூரம் பணத்தை செலவழிச்சு படிக்க வச்சேன்?
என்ன சித்தப்பா கொஞ்சம் கூட புரியாம பேசுறீங்க, என்ன தப்பாவே நினைக்கிறீங்களே.
என்னடா புரியாம? என்ன தப்பு?
உங்களை மாதிரி ஒரு சிலை செஞ்சு அதை முச்சந்தில நிக்க வைக்கலாம்னு சொல்றேன்.
சிலை சிலை பலே வைக்கலாமே, நிக்குமே. என்ன செலவாகும்?
ஒரு 10,000 ரூபாய் போகும்.
10,000 போகும். போகட்டும், எனக்கு சிலை வேண்டாம்.
சித்தப்பா,
என்ன சித்தப்பா? டேய், தெருவுல பிள்ளையார் சிலை 2 நாள் விற்கிறான், என் சிலைக்கு 10,000மா?
பிள்ளையார நீங்களும் ஒண்ணா?
அது பிள்ளையாரு, நான் மாணிக்கம்.
உங்க உயரத்துல அகலத்துல இதே அழகா ஒருத்தன் சிலையா பண்ணணும்னா எவ்வளவு சிரமம். அது மாதிரி செய்யறதுக்கு இந்த ஊர்ல இந்த மருதமுத்து அவர் ஒருத்தர் தான் இருக்காரு.
மருதமுத்து நம்ம ஆளு.
அவருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா போதும்.
1000 மண்ணாங்கட்டியாவது. இது வியாபாரம், இதுல எல்லாம் நீ தலையிடாத.
எது சிலை வைக்கிறதா?
நான் அவனை பார்த்து பேசி 500 ரூபான்னு முடிச்சு விடுறேன்.
கும்பிடுவேனுங்க.
வாயா, உனக்கு 100.
500 நீங்க அது கூட குறைச்சாச்சா?
இல்லடா, அந்த ஆளுக்கு ஆயுசு 100ன்னு சொன்னேன்.
இருக்கட்டும்.
இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீ வந்துட்ட.
அப்படிங்களா?
உனக்கு 500 ரூபாய் கொடுக்கறதா முடிவு பண்ணிவிட்டோம்.
ரொம்ப சந்தோஷங்க. அந்த பணத்துக்காக நீங்க என்ன வேணாலும் எழுதி வாங்கிக்கோங்க.
பாத்தியா சித்தப்பா, பொம்மை செய்து தர்றதுக்கு நோட்டு எழுதி தரேங்கிறாரு. கலைஞர, எங்க சித்தப்பா மாதிரி நீங்க ஒரு சிலை செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு 500 ரூபாய் தரதா முடிவு பண்ணிருக்கோம். இல்ல சித்தப்பா?
ஆமா.
இந்தாங்க, 50 இருக்கட்டும், வச்சுங்க, அட்வான்ஸா வச்சுங்க. சிலை செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்கி 450 ரூபாய் பணத்தை கொடுத்துருவோம்.